ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆடி மாத பலன்கள். ஆடி மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில் சுக்கிரன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், அடுத்து கடக ராசியில் சூரியனும் புதனும், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு நினைவுக்கு வருது அம்மனின் பிரார்த்தனைகள். அம்மனிடம் சென்று நம்ம என்னென்ன பிரார்த்தனைகள்லாம் பண்ணணுமோ, எல்லாருக்கும் என்னென்ன நேர்த்தி கடன்கள்லாம் இருக்கோ அதை இந்த மாதத்துல நீங்க செய்யுங்க. அதற்குண்டான ஒரு பிரதிபலன்கள்ன்றது மிக அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் இந்த ஆஹ் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். கேதுவுடன் இணைந்திருந்த இந்த செவ்வாய் பகவான் அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக கோச்சார நிலவரங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் என்னென்ன பிரார்த்தனைகள் பண்ணுனா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு துன்பங்கள், துயரங்கள், அடுத்து நல்ல ஒரு வளர்ச்சிகள்ன்றது எப்போ எப்படி ஏற்பட போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன ராசி அன்பர்கள் எப்போதுமே நிறைய ஒரு அறிவுரை கூறுபவர்களாக தான் இருப்பாங்க. ஒரு வீட்டுல மீன ராசி இருந்துட்டா போதும், அவங்க கிட்ட லைட்டா நான் இப்ப என்ன பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணலாம் கேட்டா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் உங்களை பிடிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, கேக்குறவங்க உங்களுக்கும் பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கவும் முடியாது. அந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை கூடுறதுல மிகப்பெரிய ஒரு திறமைசாலிகளாக தான் இருப்பாங்க. ஆனா இவர்களை ஒரு வேலை எடுத்து செய்ய சொன்னோம் அப்படின்னா அதுல கொஞ்சம் பேக்லாக் ஆகுவாங்க. ஆனாலும் அதுல நிறைய ஒரு கணக்கச்சிதமாக ஒரு இன்டெலிஜென்டாக செய்யக்கூடியவர்கள் நம்ம மீனராசி என்பர்கள் தான். நிறைய பெண்கள் மீனராசி பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சில விஷயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆஹ் ஒரு அதிகார புத்தி கூர்மையோட செயல்பட்டு அதுல இருந்து எல்லாம் ஈஸியா வெளியில வந்துருவாங்க. அந்த அளவுக்கு இந்த மீனராசி பெண்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு திறமைன்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த மீனராசி என்பர்களுக்கு ஆடி மாதத்துல மிக பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு சின்ன சின்ன இடத்துல சில குழப்பங்கள் வரும். ஏன் அப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் உங்களுடைய நான்காம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்றாரு. அந்த அஷ்டமாதிபதி ராசி அதிபதியோட சேர்ந்துட்டாரு அப்படின்னாலே அந்த குழப்பங்கள் தான் அந்த குழப்பமான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்களே நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு குழப்பம், ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு போற இடத்துல உங்களுக்கு அங்க ஏதாவது ஒரு சின்னதா ஒரு ஒரு சில நிறைய மீனராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா இந்த சகுனம்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. அங்கேயே உங்களுக்கு சகுன தடைகள்லாம் நிறைய விழும். அதனால அந்த ஐயோ சகுன தடை விழுதே, நம்ம இதை செய்யலாமா செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம்ன்றது இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த மீனராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடியவர்கள். அந்த மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே கணவனையோ மனைவியோ இழந்திருப்பாங்க. அந்த மாதிரியாக ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் வாழ்க்கையில வெளியில வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருக்கும். அந்த சிங்கிள் பேரண்டா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேதனை இந்த மீனராசி என்பர்களை மட்டும் கேட்டாதான் தெரியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. அது பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக அந்த துன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க. பெண்களாவது எல்லா இடத்துலயும் போராடக்கூடிய ஒரு தன்மையும் ஒரு திறமையும் இருந்தா கூட இந்த ஆண்களுக்கு தான் அந்த ஃபேமிலியை ரன் பண்றது, வெளியில பாக்குறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அதுல அந்த சிங்கிள் பேரண்ட் அப்படின்றவங்க மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த ஆடி மாதத்துல உங்களுக்குன்னு ஒரு சில வாழ்க்கை துணையை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமா சாதகமாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க எந்த விதத்திலையும் உங்களுக்கு ஒரு கெடுதலான விஷயங்களை செய்ய மாட்டாங்க. ஏன்னா நீங்க இந்த மீனராசி என்பர்கள் இரண்டாவது வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது ஒரு மிக அரிதான விஷயம். நிறைய இடத்துல யோசிச்சு யோசிச்சு அந்த விஷயங்களை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரியாக நிறைய ஒரு விஷயத்துல நீங்க தேர்ந்தெடுத்துதான் அப்படி ஃபில்ட்ரேஷன் பண்ணி தான் நீங்க எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரியான இடத்துல எந்த ஒரு தவறும் வராது. ஆனாலும் இந்த மீனராசி என்பர்கள் பெண்கள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இந்த ஆடி மாதத்துல பாத்தீங்கன்னா பெண்கள்னால உங்களுக்கு ஏமாற்றங்கள் இருக்கும். சில நம்பிக்கை துரோகங்கள் அப்படின்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால அந்த பெண்கள் விஷயத்திலயோ சரி, இல்ல குடுக்கல் வாங்கல் விஷயத்திலயோ சரி, ஒரு பணம் ஒரு கைமாத்தா நான் குடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்க ஏமாறக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதனால அந்த பணம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை, கண்டிப்பா திரும்ப வந்துடும். லட்சக்கணக்கா நீங்க போகும்போது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்கும் போது அந்த இடத்துல ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆடி மாதம் இருக்க போது. இந்த ஆடி மாதத்துல வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கும் போதே உங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவிதான் கிடைக்கும். அந்த உயர்ந்த பதவியிலையும் பாத்தீங்கன்னா நிறைய பொறுப்புகள்ன்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னைக்கு வேலைக்கு போறீங்களோ அன்னையில இருந்தே உங்களுக்கு டைம் இருக்காது. இது நாள் வரைக்கும் வெட்டியா தெரிஞ்ச இந்த மீனராசி என்பர்கள் ஏழரை சனி ஒரு பக்கம், அந்த ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜோதிடர்கள் ஒரு பக்கம் எங்களை போட்டு பாடா படுத்துறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்க ஒரு வழி பண்ணி நாங்க எங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது அப்படின்ற போது அதுவும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே மிகவும் அதிகப்படியாக நேரங்களை வேலைக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா சனி உங்களுடைய ராசியிலேயே வக்கரமா இருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் வேலை வேலை. குடும்பத்தார்கள் சொல்லுவாங்க, என்னடா இது புதுசா செய்யறிய, நாங்கெல்லாம் வேலைக்கு போகாத மாதிரி நீதான் இன்னைக்கு வேலைக்கு போற மாதிரி புதுசா அலப்பறையை கூட்டுறிய அப்படின்ற அளவுக்கு அந்த குடும்பத்தார்களே கொஞ்சம் எரிச்சல் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த இடத்துல அந்த வேலையினுடைய பளு ஜாஸ்தியாக இருந்தாலும் ஒரு ஒரு பொறுப்பு, ஒரு பதவி, ஒரு அங்கீகாரம், அதனால ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாய் பெயர்ச்சியாகி வர்றதுனால திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகள்ன்றது இந்த ஆடி மாதத்துல இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன் தடை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அதனால பாத்தீங்கன்னா உங்களை கண்டாலே உங்க நீங்க பாக்குற வரன்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா தெரிவிங்க. சனி வேற வக்கரமா இருக்கிறாரா உங்களுடைய ராசியிலேயே, நீங்க சாதாரணமா தான் பேசுவீங்க. ஆனா நீங்க பார்க்கக்கூடிய வரனாகப்பட்டது இவருக்கும் நமக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரியாக உங்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் மிகப்பெரிய ஒரு தடையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா குடும்பாதிபதி, குடும்பஸ்தானாதிபதியே அந்த ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குடும்பத்தார்களே உங்களுக்கு பக்கத்துல இருந்து இவன்லாம் சரிப்பட்டு வராது, இவரெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த பொண்ணு சரியாக வராது, உனக்கு இந்த பையன் சரியாக வரமாட்டான் இப்படின்னு அவங்களே ரிஜெக்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. என்னடா இது என்னைய தீர்மானிக்க விடாம நீங்களே தீர்மானிச்சுக்கிட்டே போறீங்களே அப்படின்னு சொல்றதுக்கு அளவுக்கு அந்த திருமணத்துல மிக பெரிய அளவுக்கு தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆடி மாதம் இருக்க போகுது. ஆடி மாதத்துல மேடம் நீங்க நல்லா சொல்றீங்க, எல்லாமே நெகட்டிவா சொல்லிட்டீங்க, ஆனா அதை சிரிச்சுக்கிட்டே நல்லா பாசிட்டிவா சொல்லிட்டீங்க அப்படின்னு நிறைய பேரு பதிவு பண்ணிருப்பீங்க. அதை அப்படி சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா தயவு செய்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்களை நீங்க அதிகமா சொல்லிட்டு அதை பாசிட்டிவா போயிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இந்த கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய வேலையிலையும் சரி உங்களுடைய தொழிலையும் சரி நிறைய வருமானங்கள் நிறைய லாபங்கள்லாம் அதிகமாக இருக்கு. அதான் சொல்லிட்டேனே, வேலை வேலை தொழில் தொழில் இப்படிதான் இருக்க போறீங்களே ஒழிய மீனராசி என்பவர்கள் குடும்பத்துக்காக சில என்ஜாய்மெண்ட் அப்படின்றது இந்த ஆடி மாதம் கிடையாது. அதனால நீங்க முன்னாடியே சொல்லிடுங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த மாதம் நமக்கு எந்த விதமான என்ஜாய்மெண்ட்டும் கிடையாது, நம்ம ஒன்லி வேலை படிப்பு வருமானம், இதை சம்பாதிக்கிறதெல்லாம் குறியா இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கண்டிஷன்ஸை முதல்லயே போட்டீங்க அப்படின்னா அவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க, நீங்களும் கெட்ட பேர் வாங்க மாட்டீங்க. ஏன்னா ஜென்ம சனி எப்போ உங்களுக்கு கெட்ட பேரை கொடுக்கும் அப்படின்றது தெரியாது. இப்போ சாதாரணமா நீங்க செஞ்சுட்டு போறது அந்த ஜென்ம சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே சொல்லி காமிப்பாங்க, நீ அன்னைக்கு பண்ணுனே இல்ல, என்னை கவனிச்சியா, என்னைய கவனிக்கலையே, என்னை எங்கேயா கூட்டு போனியா, என்னை கூட்டு போகலையே, இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி பேசும் அந்த ஜென்ம சனி. அதனால அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்க கண்ட்ரோல்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். என்ன மீனராசி என்பர்களே, நான் சொன்னதெல்லாம் கரெக்டு அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. எல்லாருமே ரொம்ப ஜாலியான பர்சன் இந்த மீனராசி என்பர்கள். பாத்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை கலந்த உணர்வுகள் எப்போதுமே இருக்கும். யாரு கெ கெட்ட வார்த்தையால திட்டினாலும் அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே அப்படியே போகக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பீங்க. உங்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏதுவாக தான் நான் இப்போ உங்களுக்கு சில நெகட்டிவான விஷயங்களை ஒரு பாசிட்டிவா சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்காது அப்படின்ற மாதிரியாக சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உண்மைன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த இது வரைக்கும் சொன்னது உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இந்த ஆடி மாதத்துல நாங்க எந்த அம்மனை தேடி போனோம், எந்த அம்மனுக்கு நானு பிரார்த்தனை பண்ணணும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நாங்க முழுமையா செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆனா செய்ய மாட்டீங்க மீனராசி என்பர்கள். அதனால உங்களுக்கு தகுந்த மாதிரி எளிமையாக உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. ஆடி மாதத்துல மீனராசி என்பர்கள் உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. வளையல் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றங்கள் கண்டிப்பாக வராது. ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த விதமான தெய்வ வழிபாடும் இல்லை, ஒரு மெல் மிக சிறிய ஒரு எளிய பரிகாரமாக தான் சொல்லியிருக்கிறேன் இந்த ஆடி மாதத்துல இந்த மீனராசி என்பர்களுக்கு. அதை தவறாம செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.